Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். திருத்தி அமைக்கப்பட்ட தமிழ் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எங்கிருந்தெல்லாம் படிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு WHERE TO SUDY தமிழுக்கு. சரி, நமக்கு தெரியும் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாமே புத்தகத்துக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்கள். அதே மாதிரி இது ரெண்டும் எதுலையும் வரும், புணர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கண பகுதிகளையும் வரும் இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. சந்திப்பிழை எதுல வரும்? வல்லினம் மிகுமிடம் மிகா இடம்ல வரும். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய ஏழு மற்றும் ஒன்பதாவது, அதாவது ஏழு எட்டாம் வகுப்புல ஏழு ஏழு, ஒன்பதாம் வகுப்புல இயல் மூணு நாலு. இங்க வந்து வல்லினம் மிகுமிடம் எங்க, மிகா மிகா இடம் எங்க, அதுதான் சந்திப்பிழைக்கு வரும். அதே மாதிரி லகர லகர வேறுபாடு அப்படிங்கிறதும் ஆறாம் வகுப்பு பருவம் இரண்டுல இயல் ஒன்று ரெண்டு மூணுல என்ன செய்யும் அப்படின்னா அந்த வேறுபாடுகள் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பழைய புத்தகங்கள்லையும் நிறைய அங்கங்க என்ன செய்யுது அப்படின்னா லகர லகர வேறுபாடுகள் அப்படிங்கிறது காணப்படுது. சரிங்களா? சுட்டெழுத்து வினா எழுத்துக்களும் வந்துட்டு ஆறாவது புத்தகத்துல இருக்கு. அதே மாதிரிதான் ஒருமை பன்மை அறிகிறது, இதுவும் வந்து எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்புகள்ல இருக்கு. வேர்ச்சொல் கண்டறிதல் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தாலே போதும். இருந்தாலும் ஒன்பதாம் வகுப்புலையும் ஏழாம் வகுப்புலையும் என்ன செய்யுது அப்படின்னா அதுக்கான விஷயங்கள் இருக்கு. அடுத்ததா வினைமுற்று. வினைமுற்று அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். அது இதெல்லாமே புரிதல் அடிப்படையில் தான் வரும். புத்தகத்தில் சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருப்பாங்க. எங்கே இருக்குது அப்படின்னா எட்டாம் வகுப்புல இயல் ரெண்டுலையும் பத்தாம் வகுப்பு பழைய புத்தகங்கள்ல இயல் ரெண்டுலையும் இருக்கு. வினையெச்சமும் அதே மாதிரி தான் எட்டாம் வகுப்பு இயல் மூணு, பத்தாம் வகுப்புல பழைய புத்தகங்கள்ல இருக்கு. பெயரச்சமும் எட்டாம் வகுப்பு புதியதும் பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருக்கு. வினையாளனையும் பெயர் அப்படின்றது பத்துல இயல் ஒண்ணுல இருக்கு. சரிங்களா? அயற்சொல் தமிழ்ச்சொல் பழைய பத்தாம் வகுப்பு புத்தகங்கள்ல இருக்கு. அதே மாதிரி தான் ஓரெழுத்து ஒரு மொழி, அகரவரிசை, ஊர் பெயர்களினுடைய மருவு, இது எல்லாமே நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரங்களும் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஈகை, வினை செயல் வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், கல்வி. இந்த கல்வி அப்படின்றது பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அந்த மாதிரியான டாபிக் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம். பழமொழி நானூறு அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்றதும், முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்றதும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இனிமேல் topic wise previous year questions வந்து நாங்கள் போடுவோம். பழமொழி நானூறு அப்படின்னா அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்பாங்க, அது மட்டும் இல்லாமல் பழமொழி நானூறில் என்னென்ன பாடங்கள் இருக்குது, அந்த பாடம் இல்லாமல் கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, இது இல்லாமல் தேவிரால என்னென்ன டாபிக்ஸ் இருக்குங்கிறத கவர் பண்ணி நாங்கள் ஒரு ஒரு பாடமாக நாங்கள் எடுத்து கொடுப்போம். உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸுமே நாங்கள் அப்படி தான் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா வடிவமைச்சிருக்கோம். ஸோ நம்மளோட Target Achievers டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணவங்க இது எல்லாமே அவங்களுக்கு அங்கே கவர் ஆகும். பட் நாங்கள் அதையுமே கிளாஸஸாக உங்களுக்கு என்ன செஞ்சுருவோம் அப்படின்னா எடுத்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் படிக்கிறது அப்படின்றது மட்டும்தான் உங்களுடைய வேலையாக இருக்கும். தொடர்ந்து பயிர் படித்து ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த குன்றக்குடி அடிகளார், தாராபாரதி, முடியரசன், கவிஞர் தமிழ் ஒளிலாம் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருப்பார். கண்ணப்பன் கிளிகள், வீராயி, நிலை பெற்ற சிலை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் மட்டும்தான் அவர் அவர் எழுதின நூல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இருக்கும். கி. வா. ஜெகநாதன் வயலும் வாழ்வும்ல ஏழாம் கிளாஸ்ல வந்தாலுமே ஒரு இடத்துல பத்தாம் வகுப்புல காலையிலேயே மாலையும் வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் என்ன செய்வார் அப்படின்னா அந்த கி. வா. ஜெகநாதன் வருவார். ஸோ சில இடங்கள்ல நம்ம இவங்களை தாண்டி என்ன செய்ய வேண்டியது இருக்கும், படிக்க வேண்டியது இருக்கும். இதுல கவர்மெண்ட் மெட்டீரியல் சேர்த்துக்கணும். அதே மாதிரி பழைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா டாபிக் வைஸ் நம்ம வந்து பார்க்கணும். இதை நாங்கள் இனிமேல் ஒவ்வொன்றா நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா அப்லோட் பண்ணுவோம். கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கணும். தேவிரா மெட்டீரியல்ஸ் வந்து நாங்கள் அதில் கொஷின்ஸில் நாங்கள் வந்து போடுவோம். பத்தாம் வகுப்பு தரம் தானே, பத்தாம் வகுப்பு வரை தானே அப்படின்னு சொல்லி போயிடாதீங்க. சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸை எங்கெங்கே இருக்கோ அத்தனையும் படிச்சுட்டு போயிருங்க. ஆறு டு பத்து புதுசு பழசை நீங்கள் பேசிக்காக படிச்சுட்டு போகிறது, ஏற்கனவே படித்தவங்க ரிவிஷன் விடுறது அப்படின்றது அந்த தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நூறு அதுக்கடையில் இருக்கக்கூடிய கேப்பை ஃபில் பண்ணும். இந்த WHERE TO SUDY use பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க. நன்றி.